ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் அதிர்ஷ்ட ஜோதிடத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவுல இந்த பகை தீர அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல அற்புதமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு. தீரா பகை தீரன்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். ரோட்ல போயிட்டு இருக்கோம், நம்ம கால் வந்து ஒருத்தர் மேலே போடுது, இல்லைன்னா நம்ம தட்டிடுறோம் ஒருத்தர்னா, ஐயா சாரி மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னா ஆ பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போறவங்களும் இருக்காங்க. என்ன சாரி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு விதத்தில் பகை தீரனா சாரின்னு சொன்னா பரவாயில்லன்னு சொல்றது ஒன்று, தீரா பகை தீரன்னு என்ன சாரி சொல்ற அப்படின்னு அடுத்தது நம்ம வந்து நம்மளை கேட்கும்போது நமக்கு கோபம் வரும். ஸோ இப்படி வந்து பலதரப்பட்ட மக்களை வந்து நம்ம பார்க்குறோம். நம்மளை சுற்றி நம்ம ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காமெடியாக ஒன்று ரீசெண்டாக பார்த்தேன். இருபது வருஷம் பகை அப்படின்னுவாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பகைன்னா மறந்து போச்சு அப்படின்வாங்க. ஆனால் அது வந்து தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க, சம்மந்தமே இருக்காது. அதாவது அது அதோட முடிச்சிடணும். இப்போ வந்து இந்த தீரா பகை ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குரூப், அதாவது ஒரு ஒரு செக்டார் வந்து இந்த பகை சீக்கிரமா தீரணும், நாங்களாம் வந்து நல்லா பேசணும், மறுபடியும் ஃபேமிலிலாம் ஒன்றா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு குரூப் இருப்பாங்க. இன்னொரு குரூப் வந்து ஒட்டவே மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் வந்து வேணாம்ப்பா, நீ சாரி சொன்னாலும் வேணாம், நீ எப்படி சொன்னாலும் சொன்ன எதுவுமே வேணாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருப்பாங்க. அப்போ அந்த பகைகள்லாம் தீர்ந்து ஒரு நாளைக்கு கல்யாண காட்சி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடக்கும்போது எல்லாரும் வரணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ஒரு காமனான ஒரு விஷயம். அப்படிதான் வந்து நாலு பேர் வரலன்னா இவங்க ஏன் வரலன்னு ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது இவங்களால தர்ம சங்கடமா பதில் சொல்ல முடியாது. ஸோ அப்படி அந்த மாதிரி பகைகள்லாம் வந்து தீரணும். ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து சம்மந்தமே இல்லாம அந்த காலத்துல வந்து ஒரு சொத்து பகை இருக்கும், அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்கும். ஒரு அடுத்த தலைமுறை வரும்போது அவங்கள வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து நம்ம ஏற்படுத்தணுமே தவிர அந்த பகையை வந்து நம்ம அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு தொடர்ந்து வரக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அம்மா, நம்ம மாமா மாமி சண்டை போட்டாங்கப்பா, பரவாயில்ல போனா போட்டோம்ப்பா, அது என்னன்னே தெரியாது, நம்ம பாட்டு நம்ம ஒரு நாம ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சுமூகமாக வந்து ஏற்படணும். இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு குரூப் வந்து ஒரு ரெண்டு ஃபேமிலியில ஒருத்தர் வந்து ரொம்ப விரும்புறாங்க, இவன் நம்ம வந்து மறுபடியும் பேசணும், மறுபடியும் நம்ம வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கணும், எந்த பகையா இருந்தாலும் விட்டு கொடுக்கறதுக்கு கூட நாங்கள் ரெடிப்பா, ஒரு கிரவுண்ட் இருக்கு, அதுக்கு பிரச்சனையா பரவாயில்ல நீ எடுத்துக்கோன்னு சொன்னாலும் அதையும் வேண்டாம்னு சொல்றாங்க, அதுலேயும் அப்படி தான் நாங்கள் பண்ணோம் தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறவங்களா இருக்காங்க இல்லையா? அவங்களுக்காக வந்து ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இருபத்தொரு நாள் தொடர்ந்து இது வந்து அமாவாசையிலையும் ஆரம்பிக்கலாம், பௌர்ணமியிலையும் ஆரம்பிக்கலாம். இருபத்தோரு நாள் தொடர்ந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் கருடரையும் இருபத்தோரு தடவை சுத்தி வர வேண்டியது. ஒரு ஒரு சுத்துக்கும் ஒரு நமஸ்காரம். கீழே வந்து நமஸ்காரம் பண்ண முடியாதவங்க ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், கையால நமஸ்காரம் பண்ணா போதும், நல்லா பிரார்த்தனை பண்ணா போதும். ஒரு இருபத்தோரு தடவை இருபத்தோரு. பெரிய கோயில்லாம் சுத்த முடியாதவங்க சின்ன பக்கத்துல இருந்த சின்ன கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாளும் கருடரையும் சேர்த்து இருபத்தோரு தடவை சுத்திட்டு வரணும், இருபத்தோரு நமஸ்காரம். அதே போல தனியா கருடரை ஒரு மூணு தடவை, கடைசியா ஒரு மூணு தடவை சுத்திட்டு நல்லா ப்ரே பண்ணிட்டு அது கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தமோ துளசியோ இதெல்லாம் வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை செய்யலாமா அதை செய்யலாமா சின்ன சின்ன கேள்விகள்லாம் வந்து நிறைய சந்தேகங்கள்லாம் வந்து கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. இப்படி சுற்றி இருபத்தோரு நாள் நம்ம முடிச்சுட்டு பிரார்த்தனை முடிச்சோம்னாக்கா எப்படிப்பட்ட பகையா இருந்தாலும் சரிப்பா பரவாயில்ல, ஏதோ நிறைய தடவை நீயும் கேட்டுட்ட, நிறைய நீயும் பேசிட்ட, பரவாயில்ல நானும் பேசிட்டேன், எதுவும் தப்பா நினச்சிக்காத அப்படின்னு அவங்க வந்து அந்த சுமூகமான ஒரு உறவுக்குள்ள வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். ஸோ இப்படி வந்து பண்ணி பார்த்தாக்கா, ஏன்னா நம்ம வந்து கருடர் அப்படின்னு சொன்னாலே பல பிரச்சனை பகையெல்லாம் வந்து தீர்க்கக்கூடியவர், ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் வந்து கருடர், கருடாழ்வார்னு சொல்றோம் இல்லையா பெருமாளுக்கு. ஸோ அந்த பெருமாளையும் கருடரையும் சேர்த்து இருபத்தோரு தடவை சுற்றி இருபத்தோரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கருடரை வந்து ஒரு மூணு தடவை தனியா சுத்திட்டு பெருமாளையும் மூணு தடவை தனியா சுத்திட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு வந்தோம்னாக்கா நிச்சயமா நமக்கு உண்டான பகை, நமக்கு ஏற்பட்ட பகை, நமக்கு சம்மந்தமே இல்லாம நம்ம விரோதின்னு நினைச்சவங்கெல்லாம் வந்து தா சாரிப்பா நான் தப்பா நினைச்சிட்டேன் முன்ன இவ்வளவு நாள் கோச்சிக்காத, நம்ம இன்னொருத்தர் மூலியமா தான் தெரிஞ்சிச்சு, நீ கிடையாது அது உன்னால கிடையாது இது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவுக்கு வருவாங்க. அதனால இந்த நம்ம சிம்பிளான ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணிட்டு வந்தானாக்கா, பரிகாரம்னு சொல்றதை விட ப்ரேயர், இந்த ப்ரேயரை வந்து நம்ம பண்ணிட்டு வந்தாக்கா நிச்சயமா நமக்கு ஏற்பட்ட ஏற்படக்கூடிய எந்த விதமான பிரச்சனை, தடை, பகைகள், தீராத பகைகள் இருந்தாலும் நிச்சயமா தீரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.